ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு பார்க்க போகிறோம்ன்றதுக்கு முன்னாடி இன்றைய தினம் முதலாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இன்றைய தினம் எங்களோட மூத்தவ வேண்ட பிறந்த நாள் தான் இன்றைக்கு. எல்லோருமே விஷ் பண்ணுங்கோ. இன்றைக்கு வந்து ஆறா என்னன்னு சொல்கிறது, பர்த்டே கொண்டாட இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு கொண்டாடினா நாளைக்கு தான் வீடியோ விடலாம். அதால் இன்றைக்கு வந்து நான் நேற்றைய தினம் வந்து முப்பத்தி ஓராம் தேதி பூந்தி லட்டு இரவு வீடியோ செய்து வச்சிருந்தேன். அதை வந்து முதலாம் தேதி விடிய விடணும்னு சொல்லி அதோட வந்து இன்றைக்கு கேக்கு வெட்டி போட்டு விட டைம் காணாது. அதால் இன்றைக்கு எல்லோருமே விஷ் பண்ணுங்கோ. முதலாம் தேதி ஆறாம் மாதம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இன்றைய தினம் அவருக்கு பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதே இது வந்து சிம்பிளாக தான் நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கு செய்துட்டு உங்களுக்கு ரெண்டாம் தேதி காலையில் தான் உங்களுக்கு வீடியோ வரும். இன்றைய தினமே நீங்கள் விஷ் பண்ணுங்கோ. ஓகே, எல்லோருமே எல்லா உறவுகளும் விஷ் பண்ணுங்கோ ப்ளீஸ் கேட்குறேன். மற்றது வந்து இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு சொன்னால் இந்த பூந்தி தான். இன்றைக்கு பூந்தியை தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஓகே, இவ்வளவு தான். இது இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்கோ, நாங்கள் பூந்திக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இப்போ பாருங்க, கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இந்த கப்பால் ஒன்றை முக்கால் கப் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி சீனியும் அதே மாதிரி தான் ஒன்றை முக்கால் கப் சீனி. அதோட ஃபுட் கலரிங் கொஞ்சமாக விட போகிறேன், நீங்கள் விடாமலும் விட்டுக்கொள்ளலாம். மற்றது வந்து கஜு, கஜு வந்து நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. ப்ளம்ஸ் தேவையான அளவு. மற்றது எண்ணெய் பொரிச்சு தான் நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். முதல்ல வந்து நாங்கள் இதை அரிச்செடுப்போம். கடலை மாவை ஒரு அரிச்செடுப்போம். அப்போ தான் இது வந்து கட்டி இல்லாமலுக்கு எங்களுக்கு அந்த கரைக்கைகளாக நல்ல இதாக வரும். எங்களுக்கு ஒன்றுமே வேற இல்லை. பார்த்தீங்களா, நான் வடிவாக அரிச்சு எடுத்துட்டேன். இதை வந்து நாங்கள் வடிவாக கரைச்செடுக்க போகிறோம். தண்ணியை விட்டு விட்டு கொஞ்சமாக நாங்கள் கரைச்செடுப்போம். அந்த பதமாக கரைச்செடுக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காணாத தண்ணி விட்டு கொள்கிறேன். பாருங்க, நான் வடிவாக தண்ணி விட்டு கரைச்சிட்டேன். பார்ப்போம் இருக்கா பதத்தை. ஓகே, எங்களுக்கு இந்த பதம் சரி. பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்கு வடிவாக கரைச்செடுத்தோம்னு சொன்னால் சரி. ஓகே, இதை நம்ம நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ வந்து நான் சட்டி வச்சுட்டேன், எண்ணெயை விட்டு கொள்கிறேன். வடிவாக பொரிச்செடுக்க வேணும். நாங்கள் அந்த உந்தி கரண்டியால் பொரிச்செடுக்கணும். அளவான எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். ஓகே, எங்களுக்கு எண்ணெய் காணும்.
இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்குது. நான் வந்து புட் கலர் இங்கே விட மற மறந்துட்டேன், கொஞ்சமாக விட்டு கொள்கிறேன். நீங்கள் விடாமலும் போ விட்டு கொள்ளலாம். இங்கே பாருங்க, விடாமலும் நீங்கள் விட்டு கொள்ளலாம். நான் கொஞ்சம் வடிவாக இருக்கு பண்ணுறதுக்காக நான் விட்டு கொள்கிறேன், மறந்து போயிட்டேன். கொஞ்சமாக விட்டு கொள்ளுவோம். அப்படியே பாருங்க, வடிவாக கரைச்சி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சொட்டு விட்டாலே காணும், நல்ல கலராக வரும், எங்களுக்கு காணும். பார்த்தீங்களா, கொஞ்சம் விட்ட உடனே எவ்வளோ கலராக வந்துடுதுண்டு. ஓகே, இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுடுது. நாங்கள் இந்த பூந்தி இதுதான் கரண்டி எங்கடை நான் பெருசாக வாங்கினான், முதலே வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ விட்டு கொள்ளுவோம். நீங்கள் தச்சமயம் இது இல்லையான்னு சொன்னால் இந்த எண்ணெய் பேருக்கு தானே, அதையும் கொண்டு காட்டினா அதை அலையும் விட்டு கொள்ளலாம். எண்ணெயை எடுக்கிற எண்ணெயை பேருக்கு அதை அலையும் விட்டு கொள்ளலாம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா அளவளவாக நாங்கள் விட்டோம்னு சொன்னால் சரி டக்குண்டு வேகிடும். இது வந்து முருவ முருவ வேகக்கூடாது பூந்திக்கு வந்து. சரி, எங்களுக்கு இது ரைட். சரி பார்த்தீங்களா, இந்த பதத்தில் எடுத்தோம்னு சொன்னால் சரி சொப்டாக இருக்க வேணும். எங்களுக்கு பூந்தி லட்டு செய்யல சொப்டாக இருக்க வேணும், எடுத்துக்கொள்ளுவோம். முருவக்கூடாது. பார்த்தீங்களா, இந்த இந்த மாதிரி எடுத்தா சரி. இப்போ வந்து நான் ஒருக்கா எடுத்துட்டேன், மற்றதையும் விட்டுக்கொள்ளுவோம். இதுதான் அடுத்த கரண்டி. இந்த இந்த கரண்டியால் உங்களுக்கு சொன்னான், இதாலையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுதான் வேண்டணும் இல்லை. இது எல்லா வீட்டிலையுமே இருக்கும் இந்த கரண்டி, எண்ணெயாக எண்ணெய் கரண்டின்னு சொல்றது இது இருக்கும். அப்பளங்கள் அது இதுலெல்லாம் அதெல்லாம் பொரிச்சு எடுக்கிறது பூந்தி கரண்டி இது. நீங்கள் அதாலையும் இதில் சின்ன இருக்கு, நான் கொஞ்சம் பெருசாக தான் வேண்டி வச்சிருக்கிறேன். இந்த இது வந்து கணக்க முருவ விடக்கூடாது. முருவ விட்டீங்கன்னு சொன்னால் பூந்தி லட்டு சொப்டா வராது. எங்களுக்கு இதுவும் சரி, இதை எடுத்துக்கொள்ளுவோம். காட்டுங்க, எடுத்தாச்சு. எடுத்து போட்டு நான் மிச்சத்தையும் உங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்தீங்களா இந்த தும்பு தும்பு மாதிரி பொரிச்சு எடுக்க வேணும். ஃபுல்லாக உங்களுக்கு பொரிச்சு போட்டு காட்டுறேன் பாருங்க. எல்லாம் பொரிச்சு எடுத்து போட்டோம். நல்ல பதமாக பொரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, குமியாம சரி. அதை வச்சுட்டு ஒரு பக்கமாக இது வந்து வெப்பம் வச்சுட்டு இப்போ வந்து சட்டி கொண்டு வச்சுட்டேன். நெய்யை வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். இதுக்கு வந்து நெய் தான் பூந்தி லட்டுக்கு வந்து நெய் தான் முக்கியம். கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். தாளிக்கிறதுக்காகத்தான் இந்த கஜுவும் பிளம்ஸும் தாளித்து போட்டு அதுக்குள்ள கொட்டுறதுக்காக கொஞ்சம் கூட விட வேணும். நெய் வந்து எவ்வளோ கூட விடுறோமோ அவ்வளோத்துக்கு நல்லது. சூடாகிட்டுது. நாங்கள் இப்போ கஜுவையும் பிளம்ஸையும் போட்டுக்கொள்கிறேன், ஒண்டாவே போட்டுக்கொள்கிறேன்.
இது இதில் காட்டே இல்லையா? இது வந்து கறக்கக்கூடாது. இது வந்து சரி, எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. இதை வந்து ரக்கி வைப்போம் அப்படியே. இப்போ வந்து சீனி காய்ச்சுறதுக்காக நான் பானையை வச்சுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய பானை தான். நான் பானையை வச்சுக்கொள்கிறேன், சீனியை போட்டுக்கொள்கிறேன். தண்ணி வந்து இந்த சீனிக்கு மேலால கொஞ்சமாக விட்டால் காணும். இது வந்து நாங்கள் கம்பி பதத்துக்கு தான் காய்ச்சி எடுக்கணும், எங்களுக்கு காணும். இப்போ வந்து சீனி பானி இந்த கொதி அது கொதிச்சு கொண்டு இருக்கட்டுக்குன்னு டக்குன்னு இந்த சீனி வந்து கரையணும். அது வந்து கரைய கரையிற கடையில் நான் வந்து இதை வந்து இந்த பூந்தியில வந்து கொஞ்சத்தை மிக்சியில் போட்டு அடிச்செடுக்க போகிறேன். அரைவாசியை அடிச்செடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு சரி. இப்போ நான் மிக்சி கப்பில் போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் அரைவாசியை போட்டுக்கொள்வோம். இதை வந்து ஒரு அறுவல் நெருவல் மாதிரி அடிச்சு கொண்டு வந்தால் சரி. இப்போ வந்து நான் அடித்து கொண்டு வர்றேன். ஓகே, எங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி நான் அரைவாசிக்கும் கொஞ்சம் கூட அடிச்சு எடுத்துட்டு அதுக்குள்ள முழுசும் கிடக்குது. இப்போ வந்து மற்றதையும் நான் இதுக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். இந்த அடிக்காததையும் பூந்தியை இதுக்குள்ளேயே போட்டுக்கொள்வேன். உண்டா சேர்ப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் சீனி பானியை பார்ப்போம். இது வந்து ஒற்றை பதம், இப்படி இந்த இப்படி கம்பி பதம். இந்த இப்படி நாங்கள் தொட்டு பார்த்தா தெரியும் கம்பி பதம். அந்த பதம் தான் எங்களுக்கு தேவை. ஆகலும் கூடின கூட விடக்கூடாது. இப்போ இந்த வந்து பூந்தி லட்டு இறுகிடும். நாங்கள் தொட்டு பார்ப்போம். எங்களுக்கு இன்னொரு சொட்டு இருக்கு பாருங்க. இந்த சீனி பானியை தொட்டு இந்த கம்பி பதம் பாருங்க. இந்த இப்படி கம்பி பதமாக இருந்தால் சரி. இந்த பாருங்க, இந்த இப்படி கம்பி, இதான் கம்பி பதம் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நாங்கள் எதிராக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து சுடு ஊது. இப்போ வந்து நாங்கள் இந்த பூந்தி இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டு கிண்ட வேண்டியதுதான். எங்களுக்கு இது சரியான அளவு சீனி பதமாக எங்களுக்கு இந்த சீனி பானி வந்து நல்லா அந்த எங்களோட பூந்தின்ற இதுக்கு சரியான அளவுக்கு வரும். இது வந்து கொஞ்ச நேரம் நாங்கள் இதை அப்படியே விட போகிறோம். இதுக்குள்ளே வந்து இப்போ பொரிச்சு வச்ச கஜுவையும் பிளம்ஸையும் இதுக்குள்ளே போட போகிறோம்.
இந்த நாங்கள் பொரிச்சு வச்ச கஜுவையும் ப்ளம்ஸையும் இந்த நெய்யையும் சேர்த்து ஊற்றி விடுறோம். இதுக்குள்ள இந்த பொரிச்ச நெய் இருக்குதானே, அவ்வளோத்தையும் ஊற்றி கொள்ளுவோம். வடிவாக கலந்து விடுவோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் இறுக வேணும். இப்படியே ஒரு சொட்டுக்கு வைப்போம். ஒரு அரை மணித்தியாலம், அரை மணித்தியாலம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் வைப்போம். சாரி, அரை அரை மணித்தியாலம்னு சொல்லி போடும். பத்து நிமிஷம் வச்சோம்னு சொன்னால் இந்த சீனி பானி கொஞ்சம் இந்த மாவோட கொஞ்சம் இந்த இறுக்கமாக வேற நாங்கள் உருண்டை பிடிக்க நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு பத்து நிமிஷமாக ஆயிட்டுது. நாங்கள் இதை உருண்டி எடுப்போம். கொஞ்சம் வடிவாக இது என்னன்னு சொன்னால் தான் நீட்டாக எங்களுக்கு உருண்டி எடுக்க வரும். இந்த சீனி பானி வந்து உங்களுக்கு கூடவா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் குறைச்சி விட்டு கொள்ளுங்கோ. பார்த்தீங்களா, கஜு எல்லாம் வச்சு இப்படி அமர்த்தணும் வடிவா. பார்த்தீங்களா, இது இப்போ கொஞ்சம் சுடுவுது. நான் வச்ச நான் வேலைக்கு பிடிச்சு கொண்டிருக்கோம். கொஞ்சம் சுடுவுது, இன்னும் கொஞ்சம் இறுகி கொண்டு வரும். பார்த்தீங்களா, பார்த்தீங்களா, நான் வந்து பெரிய உருண்டையாக தான் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். உங்களோட இனிப்பு கேட்ட மாதிரி நீங்கள் திருப்பியும் சொல்கிறேன் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து கொஞ்சம் கூட போட்டுறேன். நான் இப்போ வந்து நான் எல்லா உருண்டையும் எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லா பூந்தியும் நான் எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக எனக்கு வந்திருக்குது. இன்னும் வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஓகே பாருங்கோ, திருப்பி காட்டுங்க ஒருக்கா. நல்ல வடிவாக நாங்கள் பூந்தி லட்டு பிடிச்சிட்டோம். சாப்பிட்டு பார்த்து வேறு சொல்ல போகிறாரு இப்போ எப்படி இருக்கேன்டா.
ரைட்.
சாப்பிடும், சூப்பர். அவரை தாங்க கேட்கணும் நாங்கள். இந்தாங்க பிச்சு காட்டுங்க.
பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்திருக்கு? நல்ல சொப்டாக வந்திருக்கு.
நல்லா இருக்கும், நல்ல சொப்டாகவும் நல்ல கணக்கான இனிப்பு கஜு எல்லாம் கடி விட நல்லா இருக்கும், நல்ல வளமாக இருக்கும்.
ம்
இதில் ஒரு குறை ஒன்றும் சொல்கிற இல்லை.
மற்றது வந்து விரும்பினா ஏலக்காய் தூள் போட்டு கொள்ளலாமா? நாங்கள் சின்ன சாப்பிட நாங்கள் போட இல்லை,
தம்பி ஏலக்காய் வாசம் பண்ணால் பெருசாக சாப்பிட மாட்டாங்கடா.
சாப்பிட மாட்டேன்றடியா போட இல்லை நாங்கள். நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க,
நல்ல நல்ல டேஸ்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
இது பின்னேரத்தில் ஒரு பிளேன் டீயோட காலமே வள்ளி எழும்பி ஒன்று டீயோட உட்காந்து சாப்பிட இந்த ஒரு சாப்பாடு
காஜு புலாம் சார் அங்கே.
நல்லா இருக்கும், நல்ல சூப்பராக இருக்கும்.
ம் சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும்.
நீங்களும் ஒரு டக்குன்னு ஒரு விசேஷங்கள் சின்ன சின்ன இதுதான் நீங்களே டக்குன்னு செய்து கொள்ளலாம். கடையில் ஆர்டர் பண்ணணும் இல்லை, கடையிலெல்லாம் ஒன்று நூறுரூவா, இதோட சின்னதாக தான் பெறும்.
ம்
இது ஒரு சின்ன இதோட நீங்கள் தேவையான ஒரு இருபத்தஞ்சி ஐம்பதாண்டா நீங்களே ஆர்டர் பண்ணால் டக்குன்னு செய்யலாம். பெரிய மெனக்கேடு இல்லை.
நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ அந்த வேறு என்ன? ஓகே, வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.